ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Thiranjothi kitchen. நாம இப்போ ஒரு சூப்பரான சொரக்காய் வேர்க்கடலை போட்டு கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். சொரக்காவை தோலை உரிச்சிட்டு இதை வந்து சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு ரொம்ப பெருசாக கட் பண்ணிக்கோங்க. சொரக்காய் வந்து கோல்டுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம அதை ரெகுலராக பழக்கப்படுத்திட்டோம்னா எந்த வித கோல்டும் பிடிக்காது. தாராளமாக எல்லாரும் சாப்பிடலாம். இந்த வெயிட் லாஸ் பண்ணுறவங்க முக்கியமாக சாப்பிட்டா இன்னும் நல்லது. சொரக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சாச்சு. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் போல் வேர்க்கடலையை எடுத்து வச்சிருக்கேங்க. சொரக்காவை கட் பண்ணி வச்சிருக்கிறத குக்கரில் போட்டுக்கோங்க. ஒரு வெங்காயம் போட்டிருக்கோம், ஒரு தக்காளி போட்டிருக்கோம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு சால்ட்டு, கொஞ்சம் கால் டம்ளர் தண்ணி போட்டுங்க, தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா சொரக்காலே ஆல்ரெடி தண்ணி வரும். இதை ஒரு விசில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு கொர கொரன்னு அளவுக்கு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை இந்த மாதிரி இருக்கட்டும்ங்க. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சாச்சு. 2 மிளகாய் போட்டுக்கோங்க. இதோட கூட நம்ம வேக வச்சிருக்கிற சொரக்காவை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா ட்ரையாக வரட்டுங்க. தண்ணி நல்லாவே ஃபுல்லாகவே கட்டி பதத்துக்கு வரணும். இதோ இந்த மாதிரி வரணும். இன்னும் கூட கொஞ்சம் சுண்டனா நல்லா இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கிற வேர்க்கடலையை இதோட சேர்த்து கிளறி எடுத்துக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதோடு இல்லாமல் இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சைட் டிஷ்ஷு சூப்பராக இருக்கும். இது வேர்க்கடலை வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இது உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி.